முழுவதும் நாளை குரூப் 2, குரூப் 2A தேர்வு நடைபெறுவது இருப்பதையொட்டி தேர்வு மையங்களில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் இந்த தேர்வு 4012 மையங்களில் நடைபெற உள்ளது. 5529 காலி பணியிடங்களுக்கு நடைபெறும் இந்த தேர்வை 6,81,880 பேர் உட்பட 11,78,000 பேர் எழுதுகின்றனர். தேர்வு காலை 9:30 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 12:30 மணி வரை நடைபெறும். தேர்வு எழுதுபவர்கள் காலை 8:30 மணிக்கே தேர்வு மையங்களுக்கு வர வேண்டும். 9 மணிக்கு பிறகு வருபவர்கள் தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. தேர்வு பணியில் 71,000 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்வு மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் மற்றும் வினாத்தாள் வைக்கப்படும் அறையின் பாதுகாப்பு குறித்து தேர்வாணைய உறுப்பினர்கள் ஆய்வு செய்தனர். பழனியில் ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தேர்வாணைய உறுப்பினர் ஆரோக்கியராஜ் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார்.
நாங்கள் வரும்பொழுது என்ன பார்க்குறோம், ஹால் அரேஞ்ச்மெண்ட்டு ஒரு சேஃபான இடத்துல இருக்குதா, அல்லது எல்லாருக்கும் ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு இடத்துல எல்லாரும் வந்து போகிறதுக்கான ஒரு கன்வீனியண்ட்டான இடமா இருக்குதா அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இந்த கொஸ்டின் பேப்பர், நம்ம பேப்பர் வருது இல்லையா, கொஸ்டின் பேப்பரை வந்து ஒரு இடத்துல வச்சு தான் அவங்க பிரிக்கிறாங்க. அந்த இடம் எவ்வளோ சேஃபாக இருக்குது, அதை எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம்.
தேர்வு நடைபெறும் அனைத்து இடங்களிலும் தேர்வு எழுதுகிறவர்கள் சிரமமின்றி சென்று வரும் வகையில் சிறப்பு பேருந்துகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தேர்வு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் ஜூன் இறுதி வாரத்தில் வெளியாகும்.